பெரிய நியாய தீர்ப்பையும் அவன் பெற்றுக்கொண்டான். ஆனால் அதுக்கப்புறம் மனம் வருந்தி தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டு அவன் மனம் திரும்பினான். அப்போ கர்த்தர் அவனை ஏற்றுக்கொண்டார். இதை போல உங்களுக்கு வருகிற கண்ணிக்கு நீங்கள் எப்படி தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால், தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ளாக கிரியை செய்யணும். தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற தரிசனத்தை நீங்க பார்க்கணும். உங்களுடைய தரிசனம், தேவனுடைய வார்த்தை, இது ரெண்டு தான் உங்களை வந்து அந்த கண்ணிக்கு தப்பு வைக்குமே தவிர, நீங்கள் தரிசனத்தை உணராமலும் தேவனுடைய வார்த்தையை எடுத்துக்கொள்ளாமலும் தினந்தோறும் அதை வாசிக்காமலும் தேவனோடு கூட ஐக்கியத்தில் இல்லாமலும் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களை அந்த கண்ணிக்கு கர்த்தரால் கூட தப்பு வைக்க முடியாது. ஆனால் நீங்கள் தேவனோடு கூட ஐக்கியத்தில் இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிப்பேன், பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். பாழாக்கும் கொள்ளை நோய், இன்னைக்கு அநேக கொள்ளை நோய் நம்ம உலகத்தில் இருக்குது இல்லையா? பேர் கூட தெரியாது, அப்படிப்பட்ட வியாதிகள் நோய்கள் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட நோய்களுக்கும் வியாதிகளுக்கும் உங்களை தப்புவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை சேதப்படுத்தாதுன்னு சொல்கிறாரு. ஏன்னா உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கொள்ளை நோய் வரலாம், ஆனால் அந்த கொள்ளை நோய் உன்னை எந்த சேதமும் படுத்தாது. ஏன்னா அதை அந்த கொள்ளை நோய்க்கு கர்த்தர் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் எதுலேருந்து நம்மளை தப்புவிக்கிறார்? கொள்ளை நோய்க்கும் வேடனுடைய கண்ணிக்கும் நம்மை தப்புவிப்பார். எப்போ? அவருடைய வார்த்தையில நாம நிலைத்திருக்கும் போது. பதினைந்தாம் வசனம் வாசிக்கிறேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். என்ன சொல்றாரு? அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். யாரு? ஒருவன் ஆபத்துல இருக்கும்போது யாரை நோக்கி கூப்பிடணும்? கர்த்தரை நோக்கி தான் கூப்பிடணும். நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். நம்ம கூப்பிடும்போது அவர் என்ன பண்ணுவாரா? மறு உத்தரவு அருளுவார். நீங்க எவ்வளோ கீழ்ப்படியாம இருந்தாலுமே கூட இன்றைக்கு மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். என்ன, எதுக்காக கூப்பிட்ட சொல்லு அப்படின்னு நீ அவர் கேட்கும்போது, ஆபத்தில் நீங்கள் எந்த ஆபத்தில் இருக்கிற இருந்தாலும் நான் இந்த ஆபத்தில் இருக்க ஆண்டவரே என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லும்போது அவர் உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். நீ எப்படிப்பட்ட ஆபத்தில் இருந்தாலும் நான் உன்னை தப்புவிப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். தப்புவிக்கிறது மட்டும் இல்லை, உன்னை கனப்படுத்துவேன், அவனை கனப்படுத்துவேன்னு சொல்றாரு. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்?
நம்ம ஒரு ஆபத்துல இருக்கும்போது யாரை நோக்கி கூப்பிடணும்? கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். அவர் நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். சிங்கத்தின் வாய்க்கு தானியேலை தப்புவித்த கர்த்தர், எரிகிற அக்கினி சூளைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களை தப்புவித்த கர்த்தர் இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் அக்னி போன்ற சூழ்நிலையிலும் சிங்க நம்ம எதிர்க்க வந்து நின்னாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையை கூட நம்மளை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அக்னி போன்ற சூழ்நிலைன்னு சொன்னால் நம்மளை யாரும் நெருப்பில் தூக்கி போட போகிறதில்ல. ஆனால் நிற்க முடியாது இந்த இடத்துல, இந்த பிரச்சனையில் என்னால் நிற்க கூட முடியல, முள் மேலே நிற்கிற மாதிரி இருக்குது, ஒரு அக்னியில் எரிந்து போகிற போல இருக்குது இந்த பிரச்சனை, ஒரு சிங்கத்தை போல ஒரு பிரச்சனை என்னை நோக்கி வருது அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். எப்போ? ஆபத்தில் கர்த்தரை நோக்கி பார்த்து அவரை நோக்கி கூப்பிடும்போது, அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்வார். அவர் உங்களுக்கு மறு உத்தரவு அருளுவது அருளுவது மட்டும் இல்லை, அந்த ஆபத்திலிருந்து உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். தானியேலை சிங்க கெபில போடும்போது அவன் என்ன பண்ணியிருப்பான்? நிச்சயமா கர்த்தரை நோக்கி பார்த்துருப்பான். அவன் கத்தலை, அலறல, அவன் கத்தி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணலை. நான் போகமாட்டேன், சிங்க கெபில போகமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவன் ஆர்ப்பாட்டம் பண்ணலை. அவன் தைரியமாக அந்த இடத்துக்கு போகிறான். ஏன்னா அவனுக்குள்ள கர்த்தர் வாசமாக இருக்கிறார். ஒரு நாளைக்கு மூன்று வேளை அவன் கர்த்தரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருக்கிறான். கர்த்தரோடு ஒரு ஐக்கியத்தில் இருந்து கொண்டே இருக்கிறான். அவன் அவன் மேலே வச்ச குற்றச்சாட்டே என்ன? அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறான், மூணு வேளை கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறான். இதுதான் அவன் மேலே வச்ச குற்றமே இல்லையா? அப்போது நம்ம தேவனை நோக்கி பார்க்கும்போது நமக்கு விரோதமாக யாருன்னா எழும்புனா கூட அதுலேருந்து கர்த்தர் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். வேடனுடைய கண்ணிக்கு மட்டும் இல்லை, இப்படி நமக்கு விரோதமாக சில சக்திகள் வேலை செய்து கொண்டு இருக்கணும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை உங்கள் வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோ இவங்களை எப்படியாவது சிக்க வச்சு இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், இவங்களை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அந்த இடத்துல நீங்கள் ஏற்கனவே கர்த்தரோடு கூட ஐக்கியத்தில் இருந்து கொண்டிருந்தீர்கள் ஆனால், உங்களை சுற்றி அந்த பிரசன்னம் இருக்குமே ஆனால் கர்த்தர் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் இதுவரைக்கும் கூப்பிடலைனாலும் இன்னைக்கு ஆபத்தில் இருக்கும்போது அவரை நோக்கி கூப்பிட்டா கூட அவர் உங்களுக்கு மறு உத்தரவு அருளி உங்களை தப்பு வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தானியேல் எப்படி போயிருப்பான்? ஜெபத்தோடு போயிருப்பான். ஆண்டவரே, நீர் என்னை குறித்து ஒரு தரிசனம் வைத்திருக்கிறீர், அந்த தரிசனம் நிறைவேறணும்னா நான் உயிரோடு இருக்கணும். இந்த சிங்க கெபியில போட்டாலும் நான் வந்து அழிந்து போயிட மாட்டேன், நீர் என்னோடு கூட இருக்கிறீர், இந்த சிங்கங்களின் வாய்க்கு என்னை தப்புவிக்க நீர் வல்லவராக இருக்கிறீன்னு சொல்லி தான் அவன் வந்து சிங்க கெபிக்குள்ளே போயிருப்பான். அவன் விசுவாசிக்கிறத காட்டிலும் அந்த தரியு ராஜா அதிகமாய் விசுவாசித்தான். நீ போ, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்புறான். அதே போல மறுநாள் காலையில வந்து சிங்க கெபில எட்டி பார்த்து, தானியேலே, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா அப்படின்னு கேட்கும்போது தானியேல் என்ன சொல்றான் பாருங்க. தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே. அவனுடைய வார்த்தையை கவனிங்க. ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா? சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி, யார் அனுப்புனாரு? தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அவைகளின் வாயை கட்டி போட்டார். ஏனென்றால், அது ஏன் அப்படின்னு தானியேல் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறான் பாருங்க. அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். யாருக்கு முன்பதாக? கர்த்தருக்கு முன்பதாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பதாகவும் நான் நீதிக்கேடு செய்ததில்லை என்றான். எதனால் அவன் தப்புவிக்கப்பட்டான்? சிங்கங்களுடைய வாய்க்கு அவன் கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்றவனாய் நடந்து கொண்டான். அதுவும் இல்லாமல் அவன் வேலை செய்கிறான்ல, எந்த இடத்துல வேலை செய்கிறானோ அந்த ராஜாவுக்கு எதிராக எந்த நீதிக்கேடும் அவன் செய்ததில்லை. இது இந்த மாதிரியான உத்தமத்தின் நிமித்தமாக அவன் சிங்கங்களுடைய வாய்க்கு தப்புவிக்கப்பட்டான். இன்றைக்கும் நம்ம எப்படி இருக்கணும்? உத்தமமாய் நடந்து கொள்ளணும். கர்த்தருக்கு விரோதமாக நடக்கக்கூடாது. கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாய் நடந்து கொள்ளணும். அப்போது என்ன பண்ணணும்? தேவனுடைய பிரசன்னத்தில் நம்ம இருக்கணும். தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கணும்னா தேவனோடு கூட ஐக்கியத்தில் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் வேதன வச வேத வசனங்களை எடுத்து தியானித்து, வாசித்து, ஜெபித்து தியானிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். எது சரி எது தப்புன்னு அவர் உங்களை வழி நடத்துவார். அப்போது குற்றமற்றவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்கள். நமக்கு சில காரியம் வந்து சரியானது போல தான் தெரியும், ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு அது தப்பாக இருக்கும். அப்போது நமக்கு அந்த இடத்துல டெசிஷன் எடுக்க தெரியாது இல்லையா? சுயமாக நம்மளால் யோசித்து செயல்பட முடியாது. அந்த சமயத்தில் நீங்கள் கர்த்தரோடு கூட ஒரு ஐக்கியத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் கர்த்தர் உங்களுக்கு அதை காட்டுவார். இல்லை, இது தவறான வழி, நீ சரியான வழின்னு நினைக்கிற, ஆனால் இது சரி கிடையாது, இது தப்பு, இந்த வழியில் போ, இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி நமக்கு தேவன் நமக்கு ஆலோசனை சொல்லி வழி நடத்துவார். அப்போ நம்ம கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாய் காணப்படுவோம். இந்த சிங்கங்களுடைய வாய்க்கு எதனால தேவன் தப்புவித்தார்னு தானியேல் சொல்றான்?
அவருக்கு முன்பதாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். அவருடைய கண்களில் நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பதாகவும் நான் நீதிக்கேடு செய்ததில்லை. அதுபோல கர்த்தருக்கு முன்பதாக மட்டுமில்லை, நம்ம சுற்றி இருக்கிற மனுஷர்களுக்கு முன்பதாகவும் நாங்கள் நாம் நீதிக்கேடு செய்கிறவர்களாய் இல்லாமல் கர்த்தருக்கு பிடித்தமான காரியங்களை நீதி செய்கிறவர்களாய் நம்ம இருந்தோமானால் கர்த்தர் நம்மளை ஈஸியாக ஒரு பிரச்சனையிலேருந்து தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் அந்த வழியில் இல்லைன்னா கூட உங்களுடைய ஆபத்து நேரத்தில் நீங்கள் கூப்பிடும்போது நிச்சயமாக உங்களை அவர் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஏன்னா அவர் நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார். பூலோக தகப்பனை காட்டிலும் அவர் பரலோக தகப்பன் நம் மீது அளவுக்கு அதிக அன்பை வைத்திருக்கிறபடியினாலே நீங்கள் இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சா கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் அந்த ஆபத்திலிருந்து உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். தாயின் கருவில் நீங்கள் உருவானது முதல் அவர் உங்களை ஏந்தி கொண்டு தாங்கி கொண்டு சுமந்து கொண்டு இருக்கிறார். உங்களுடைய மரண பரியந்தம் அவர் அப்படியே ஏந்தி சுமந்து தாங்கி கொண்டு இருப்பார். நீங்கள் பயப்பட வேணாம். அவருடைய கரங்களில் நீங்கள் இருக்கிறீங்கன்றதை உணரணும். அவர் உங்களுக்காக ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார்ன்றதை உணரணும். அவருடைய தரிசனத்தை உணர்ந்தவர்களாய் அவரோடு கூட ஐக்கியத்தில் இருந்து அந்த தரிசனத்திற்கு நேராக நீங்கள் நடக்கும்போது எல்லா கண்ணிக்கும் வேனோடு வேடனுடைய எல்லா கண்ணிக்கும் உங்களை தப்புவித்து, எல்லா சிங்கங்களின் வாய்க்கும் உங்களை தப்புவித்து அவர் உங்களை தரிசனத்துக்கு நேராக ந அழைத்து செல்ல வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர்.